JRS Construction Tips YouTube சேனலோட புது வீடியோக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். கான்கிரீட் போடும்போது அதில் ஜல்லி அளவை குறைப்பது சரியா அப்படின்ற ஒரு முக்கியமான தலைப்பு தான் இன்றைக்கி பேச போகிறேன். இந்த தலைப்பை பேசுவதற்கு முக்கிய காரணம் என்னென்னா, நம்மளோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் சில மாதங்களுக்கு முன்னாடி நமக்கு இமெயில் பண்ணியிருந்தார். எங்கள் வீடு கட்டும்போது அந்த வீட்டில் வீடு கட்டிக்கிட்டு இருந்த மேஸ்திரியோ யாரோ அவங்க வந்து அந்த பெல்ட் பீமோ அதோ டை பீமோ போடும்போது அதில் ஜல்லி அளவை குறைச்சி மணல் கலவையோட அளவை கொஞ்சம் அதிகப்படுத்தி போட்டாங்க. இப்படி பண்ணால் அந்த ஹனி கோம்பிங் அப்படின்ற பிரச்சனை தவிர்ப்பதற்காக பண்ணாங்க அப்படின்னு சொன்னாங்க. இது பண்ணுறது சரியா அப்படின்னு கேட்டு நமக்கு மெயில் பண்ணியிருந்தாரு. இந்த ஹனி கோம்பிங் அப்படின்னா என்னன்னு நீங்கள் கூகுள் பண்ணி பார்க்கலாம். ஹனி கோம்பிங் concrete அப்படின்னு நீங்கள் கூகுளில் சர்ச் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தெரியும். அது ஒன்றும் கிடையாது. இந்த கான்கிரீட் போட்டு முடித்த பிறகு அந்த பலகையெல்லாம் பிரித்து பார்த்த பிறகு அந்த கான்கிரீட் சர்ஃபேஸ் வந்து ஸ்மூத்தாக இல்லாமல் உள்ளே இருக்கிற ஜல்லிலாம் அப்படியே அப்பட்டமாக தெரியறதா வந்து ஹனி கோம்பிங் அப்படின்னு சொல்லுவாங்க. அது பார்க்கவும் பார்த்தீங்கன்னா நல்லா இருக்காது, ஒரு தேன் கூடு மாதிரி இருக்கும். அதனால தான் ஹனி கோம்பிங்னு சொல்கிறாங்க. இது வந்து கான்கிரீட்டோட ஸ்ட்ரென்த்தை குறைச்சிரும் அப்படி வர்றது. ஸோ அந்த ஹனி கோம்பிங் வராமல் கரெக்டாக வைப்ரேட்டர் போட்டு காம்பேக்ஷன் பண்ணுறது ரொம்பவே இம்பார்ட்டண்ட்டு. ஓகே, இதில் கான்கிரீட்டில் ஜல்லி அளவை குறைக்கலாமா அப்படின்னு கேட்டால் என்ன கேட்டால் குறைப்பது நல்லதில்லை, சரியில்லை அப்படின்றதான் என்னுடைய ஒரு தீர்க்கமான ஒரு கருத்து. எனக்கு தெரிஞ்ச எல்லா இன்ஜினியர்ஸும் இதை ஒத்துப்பாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ஏன் ஜல்லி அளவை குறைச்சா என்ன ஆகும் அப்படின்னா, அந்த பில்டிங் கான்கிரீட்டோட லோடு பேரிங் கெப்பாசிட்டி வந்து குறைந்து விடும் என்பதுதான். சுமை தாங்கும் திறன் குறைந்து விடும் அப்படின்றதான். ஒரு கான்கிரீட் ஸ்லாப் போட்டு அது 1000 கிலோவை தாங்கும் அப்படின்னா, நீங்கள் ஜல்லி அளவை குறைச்சிட்டிங்க அப்படின்னா அது 1000 கிலோ விட கம்மியாக தான் அது தாங்கக்கூடிய அளவு வந்துடும், குறைஞ்சிரும். ஸோ அதனால ஜல்லி அளவை குறைக்கக்கூடாது அப்படின்றத என்னுடைய கருத்து. இப்போ நீங்கள் யார்கிட்டயா போய் சொல்கிறீங்க ஜல்லி அளவை குறைச்சா லோடு பேரிங் கெப்பாசிட்டி குறைஞ்சிரும் அப்படின்றீங்க. யாராவது வந்து சொல்லலாம் அப்படிலாம் எதுவும் கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அதுக்காகத்தான் இப்போ நம்ம வந்து உங்களுக்கு சுருக்கமாக உங்களுக்கு அந்த விஞ்ஞானம் இன்ஜினியரிங்கை வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறோம். சுருக்கமாக சுவாரஸ்யமாக ஜல்லி அளவை குறைச்சா எப்படி லோடு பேரிங் கெப்பாசிட்டி குறையுது அப்படின்றது. ஓகே, இந்த ஜல்லி அப்படின்றது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது ஒரு வகையான கிரானைட்டு கல் தான். அது பெரிய கிரானைட் கல்லை உடச்சி குட்டி குட்டியாக ஒரு சைஸில் கொண்டு வந்துட்டாங்க. இந்த ஜல்லி கல்லை பற்றி நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, நீங்கள் கோயில்லாம் போயிருந்தீங்கன்னா பார்த்துருப்பீங்க, ஒரு பெரிய தூண், கருங்கல் தூணோ இல்லை வேற ஏதோ கிரானைட் கல்லான தூண் இருக்கும். அந்த தூண் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேற்கூரை தாங்கி பிடிப்பது அந்த தூண் தான். அந்த கல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே பாறையில் வெட்டி பண்ணியிருப்பாங்க அப்படின்றத.
பட் இன்னைக்கு தேதியில் அந்த மாதிரி தூண்லாம் அமைக்க முடியாது. ஒரே பாறையை வெட்டி அதை எடுத்து கொண்டு வந்து சைட்டில் கொண்டு வந்து அந்த மாதிரி ஒர்க் அவுட் பண்ண முடியாது. அதனால தான் பார்த்தீங்கன்னா அந்த கல்லை வந்து உடச்சி உடச்சி ஜல்லி ஜல்லியாக நமக்கு கொண்டு வந்துட்டாங்க. இந்த ஜல்லியும் கிட்டத்தட்ட அந்த கோயில் தூணில் அந்த தூண் எப்படி வேலை பார்க்குதோ அந்த மாதிரி தான் வேலை பார்க்குது அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். இப்போ நீங்கள் அந்த ஜல்லியை வந்து ஒரு அண்டால போட்டு நிறச்சிட்டிங்க. நிறச்ச பிறகு என்ன ஆகும்? அது பார்த்தீங்கன்னா சலசலன்னு இருக்கும். அந்த அண்டால உள்ள ஜல்லியை நீங்கள் குத்துனீங்க அப்படின்னா சலசலசலன்னு மூவ் ஆகும். அது ஏன் மூவ் ஆகுது பார்த்தீங்கன்னா ஒரு ஜல்லிக்கு இன்னொரு ஜல்லிக்கு நடுவில் கேப் இருக்கும். அந்த கேப்பை வந்து வாய்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ அந்த கேப்பை ஃபில் பண்ணுறதுக்கு என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மணல் கலக்கிறாங்க. இப்போ ஜல்லி மணலை வந்து ஒரு சரியான விகிதத்தில் கலந்து அப்படியே அந்த அண்டால கொட்டுறீங்க. இப்போ வந்து அந்த கலவையை மணல் ஜல்லி கலவை வந்து குத்துனீங்கன்னு வச்சுக்கோங்க, அது அவ்வளோ சீக்கிரத்தில் மூவ் ஆகுது. அந்த ஜல்லி வந்து மூவ் ஆகுது. ஏன் அப்படின்னா அந்த ஜல்லிக்கு நடுவில் இருக்கிற கேப் வந்து மணல் அடைச்சிக்கிச்சு அப்படின்றதான். இருந்தாலும் இது வந்து வெயிட்டை தாங்கக்கூடிய அளவுக்கு ஸ்ட்ரென்த் இருக்காது. ஏன்னா அது எல்லாமே லூஸாக இருக்குது. இப்போ இந்த இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா சிமெண்ட்டை கலக்குறாங்க. இப்போ மணல், ஜல்லி, மணல், சிமெண்ட் இந்த மூணுத்தையும் கலந்து தண்ணி விட்டு சரியான விதத்தில் கலந்து அந்த அண்டால ஊற்றுறீங்க. அண்டால ஊற்றி அதை க்யூரிங்லாம் பண்ண பிறகு அந்த அண்டாவை உடச்சி எடுத்தீங்கன்னா அது அண்டா ஷேப்பில் அந்த கான்கிரீட் கலவை இருக்கும். இது எப்படின்னா அந்த கான்கிரீட்டில் உள்ள அந்த சிமெண்ட் வந்து என்ன பண்ணுதுன்னா ஒரு பைண்டிங் ஏஜென்ட்டாக ஒர்க் ஆகுது. ஒரு கம் என்ன வேலை செய்யுதோ அதை செய்யுது. ஸோ அந்த மணல் ஜல்லி எல்லாத்தையும் ஒன்றுக்கு ஒன்று இறுகி ஒட்ட வைக்கிறதுல சிமெண்ட்டோட வேலை இருக்குது. ஸோ இதனால தான் இந்த சிமெண்ட்டு ஜல்லி மூணும் பயன்படுத்துகிறாங்க. இப்போது இதில் நீங்கள் ஜல்லி அளவை குறைச்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, அப்போது அந்த சுமை தாங்கும் திறன் வந்து குறைந்து விடுகிறது. சிமெண்ட் வந்து பைண்டிங் ஏஜென்ட்டு தான், மணல் வந்து ஃபில்லிங் தான், அந்த கேப்பை ஃபில் பண்ணுறது தான். இந்த ஜல்லி தான் பார்த்தீங்கன்னா அந்த சப்போர்ட்டு கொடுக்கறதே ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணுறது இந்த ஜல்லி தான். ஸோ ஜல்லியை குறைச்சிட்டிங்க அப்படின்னா அந்த லோடு பேரிங் கெப்பாசிட்டி வந்து குறைந்து விடும் என்பது தான். ஸோ நீங்கள் ஒரு கான்கிரீட் போடுறீங்கன்னா அது எந்த ஸ்டாண்டர்டில் போடுறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி அந்த மிக்சிங் ரேஷியோ இருக்கணும். உதாரணமாக இன்றைக்கி M20 concrete ஆர்சிசிக்கு, சாரி நான் ஒரு விஷயம் சொல்ல மறந்துட்டேன். இப்போ கான்கிரீட்டை பற்றி பேசணும். அதில் வந்து கம்பி கட்டி கான்கிரீட் போடுறது அடிஷ்னல் ரீஎன்ஃபோர்ஸ்மெண்ட்டுக்கு அப்படின்றது. இப்போ இன்றைக்கி வந்து ஆர்சிசி கம்பி கட்டி கான்கிரீட் போடுறாங்க அப்படின்னா அதில் வந்து மினிமம் இன்றைக்கி இந்தியன் ஸ்டாண்டர்ட் கோட் படி என்ன சொல்லுதுன்னா M20 தான் யூஸ் பண்ணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ M20க்கு வந்து என்ன ரேஷியோன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பங்கு சிமெண்ட்டு, 1.5 பங்கு மணல், 3 பங்கு ஜல்லி, இது போட்டு M20. இதோட நான் அதிக ஸ்ட்ரென்த் வேணும் கான்கிரீட் வேணும் அப்படின்னா நீங்கள் M25க்கு போகலாம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பங்கு சிமெண்ட்டு, ஒரு பங்கு மணல், 2 பங்கு ஜல்லி. ஸோ இதுதான் வந்து இந்த ரேஷியோ. ஸோ என்ன ஸ்டாண்டர்டாக என்ன மென்ஷன் பண்ணியிருக்காங்களோ அதுபடி அந்த அளவுலாம் கரெக்டாக இருக்கிறது தான் வந்து ஒரு கான்கிரீட்டுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும் அப்படின்றதான். ஸோ நான் சொன்ன விஷயங்கள் உங்களுக்கு புரிஞ்சிருந்ததா? உங்களுக்கு வேறு ஏதாவது கேள்விகள் சந்தேகங்கள் இருந்தால் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.